இன்றைக்கு நீ உங்களை விழுத்துறதுக்காக எத்தனை பேர் வர்றான் பின்னால. ஏன் இவரை ஓரம் கட்டிட்டு இவரை ஜெயிலுக்க போட்டுட்டு மயூரனை கொண்டு வர ஒரு கூட்டம் வலிக்கிறது. யார் இறுதி குண்டு தனது மார்பை துளைக்கின்ற பொழுதும் வீழ்ந்து விடாத விடுதலைக்காக துடித்த எங்களது வீர மாவீரர்கள் எத்தனை பேர் வீழ்ந்தா அதை மாதிரி விழுந்துட்டு போ. எடுத்து அவனுக்கு தெரியாம நீ எடுத்து அடி அடிச்சு போட்டு பூனை என்ன பூனை மாதிரி பதுங்கு, வரைக புலி மாதிரி பாய். அவன் யோசிச்சான், பயந்துட்டான், பயந்த மாதிரி நடி. அழுக்காக இருந்தான், அவன் உள்ளம் அழுக்கில்லாமல் சுத்தமாக இருந்தது. அவன் சொல்லுகின்ற வாக்குகள் அவன் வேதமாக இருந்தது. அவன் வேதமாக தெரிஞ்சான். அவனுடைய நீதி இருந்தது, நேர்மை இருந்தது. அதனால் லட்சக்கணக்கான மக்கள் பாராளுமன்றத்துக்கு ஓட்டு போட்ட நீங்கள் அதுல பாராளுமன்றத்துக்கு வரும் வரையும் அர்ச்சுனா நல்லவர், அவர் சொன்னதெல்லாம் சரி. பாராளுமன்றத்துல வந்து முதலாவது நாள்ல உங்களுக்கு ஆதரவாக ஒன்றும் சொல்லாமல் நான் காரை விற்க போறேன், ஒரு கோடி ஐம்பது லட்சத்துக்கு விற்க போறேன், நான் வியாபாரி என்றதை வெளிப்படையா காட்டி போட்டேன்றதை கண்டுபிடிச்சிட்டு நீங்களே இப்படி செய்றீங்க.
இல்ல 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 மனிதர் நாங்க பார நோ நோ நான் அது அதை நாங்கள் அது வந்து நாங்கள் ஓட் போட்ட மக்களுக்காண்டி தான் சொல்றோம். மக்கள் வந்து ஏமா- நல்லது செய்தா வாழ்த்துவோம் இதுன்னு சொன்னால் இது அதுல எந்த ஒரு மாற்ற கருத்தும் இல்லை. ஆனா மக்கள் வந்து காசு விதமான இதோட ஏமாந்து போட வேண்டாம் என்பதை தான் சொல்ல வருகிறேன். ஏன்னு சொன்னா மக்கள் ஒரு அனுதாபத்துல ஏதாவது இதன்றோட இப்ப இதன்றோட எங்கண்ட மக்கள் வந்து காசு இறைச்சி இறக்குறதுல எங்கண்ட மக்களை தவிர தட்டி இதண்ட முடியாது. அதைத்தான் மக்களுக்கு ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலை. மற்றும்படி நான் நல்லது செய்தால் நாங்கள் வாழ்த்துவதில் தப்பில்லை, கெட்டது செய்தால் நாங்கள் நீங்கள் மைந்து சொல்ற மாதிரி நாங்கள் திரும்ப செய்ய வேண்டிய கடமையை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய கடமை, அவ்வளவுதான். மற்றும்படி நாங்கள் மாற்று கருத்தாண்டு இல்லை. ஆனால் மக்களுக்கு நல்லது சொன்ன வழியில செய்து கொண்டு போகணும். அப்படி மாற்றம் வருமானன்றது
அவர் இப்பதானே நான் முதலாவது பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறார். நீ பாராளுமன்றத்துல மக்களுடைய விடயங்கள் பேசியதான் அவருடைய கொள்கை வெளிப்பாடு வெளிப்படும்.
நோ, ஆ
அந்த வெளிப்பாடு வெளிப்படைக்குள்ளதான் அவருடைய எதிர்கால அரசியலுடைய அவர் அவர் சொல்றதானே, எந்த அரசியல் உங்களுக்கு புரியாதுன்னு நான் சொல்றேன், நான் செய்ய போற அரசியல் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்றேன்.
புரியுது. அது நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். கொ- கொள்கை வழிபாடு ஏற்றுக்கொள்றோம்.
சரி, ஒரு பாராளுமன்றத்துல ஒரு ரெண்டு மூணு பேச்சுல அவர் அவர் அரசியல் உங்களுக்கு புரியாம இருக்கிறா, அல்லது அவர் அரசியல் தெரியாம இருக்கிறாரா, அல்லது மக்களுக்கு உரியவரா என்றத இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தெரிஞ்சிட போகுது.
ஓகே, ஆமாம்.
நீங்கள் மக்களை தொடர்ந்து ஏமாற்றில தானே என்ன சொல்ற மாதிரி வரப்போதா பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஓகே, அது விரைவில் தெரியும். அது பொறுத்து வந்து பார்ப்போம். அதுல எந்த ஒரு மாற்ற கருத்தும் இல்லை. நல்லது செய்தால் வாழ்த்துவோம். அஹ் இது செய்தால் வழி த- தடுமாறி போனா மக்களுக்கு வழிகாட்ட வேண்டியதும் இல்லை.
ஆனா நாங்கள் சொல்வியா இருக்கிறோம், அவருக்கு பணம் கொடுக்க மாட்டோம்,
ஆனா அதுதான் முக்கியம். ஏன்னு சொன்னா இங்க மக்கள் திரும்ப திரும்ப அஹ்,
அதுல மாட்டுக்கிறது இல்லை. இனி உங்களுக்கு பணம் தெரியல, ஏன் கேள்வி கொள்ளுங்க. ஏனென்று ஏனென்றால் நீங்கள் இப்போ பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அவங்களை தெரிவு செய்ததுக்கு காரணமே இலங்கை அரசாங்கத்தின் நிதியை பெற்று எங்கட மக்களுக்கு உதவி செய்யுங்க. அதானே நாடு பிச்சையா இருக்கு. அப்ப நாடு பிச்சையா இருக்கண்டா சிங்கள மக்களுக்கு எப்படி உதவி செய்யணும்? அது சிங்கள மக்கள், அப்ப நாங்கள் தமிழ் மக்கள். அதனால அதனை அதுதான் சொல்றார், ஒரு நாடு ஒரு தேசம் ஒரு மக்கள் ஒரு சட்டம் உண்டு. அப்ப அதுக்கு காசை கொண்டு வா அப்படிங்க சொல்லலாது. இல்ல அது சொல்லினாரு தெரியுது. அப்படி சொல்ல சொன்னா அது சொன்ன செயல்படுத்துங்க பாராளுமன்றத்துல மேஜையில குத்தி கேட்டு காசை கொண்டு வந்து மக்களுக்கு செய்யும்.
எஸ், இப்போ பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் மக்கள் திரும்ப திரும்ப ஏமாந்து போடக்கூடாது.
இதான் அதனால உங்க
எந்த ஒரு அரசியல் கட்சி வேண்டானோ யாரண்டானோ மக்கள் காசு விஷயத்தில் ஏமாந்து போடக்கூடாது. மற்றபடி உங்களோட ஆதரவு கொடுக்கறது அது வேற பிரச்சனை. நீங்கள் காசு விஷயங்கள்ல எந்த ஒரு மக்களும் திரும்ப ஏமாந்து போடக்கூடாது. அதைத்தான் நான் சொல்ல திரும்ப
எந்த தளம் ஒருவருக்கும் ஒருபோதும் காசு சேர்க்க அனுமதி அளிக்காது. மக்கள் உதவி என்று வந்தா நாங்கள் நேரடியாக இறங்கி செய்தா அந்த இடத்துல மக்கள் தந்தா கொண்டு மக்கள்கிட்ட நேரடியாக கொடுப்போம். நாங்க கொடுக்க மாட்டோம். நாங்கள் எந்த காசுல கட்ட சோதம் பண்ண மாட்டேன், ஆட்டோ காசுல கொடுக்க மாட்டோம். ஒரு உதவி உதவி என்ன உதவி செய்ய போற நேரடியாக தொடர்புபடுத்தி விடுவோம். அது அவர் ரெண்டு பேரும் என்னதான் செய்துட்டு போட்டும், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. சும்மா தெருவில் நின்றாலும் யூடியூபரும் டிக்டாக்காரனும் சும்மா வந்து அரசியல்வாதிகளும் வெள்ள ஓட்டியலும் உழைச்சிட்டு போறதுக்கு நோ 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 ஒதுக்கு இடம் இல்லை.
Yes, அதைத்தான் நான் சொல்ல எடுத்து நான் இந்த மக்கள் யாராவது திரும்ப தங்களுக்கு அஹ், ஆதரவு தங்களுக்கு தே- தேவையான ஆட்களுக்கு உதவி செய்தால் நேரடியாக செய்ய வேண்டியதை நான் சொல்லுவேன்.
பாய் பாய் பாய். அதான் விஷயம். மக்கள் இருக்குன்னு வந்துட்டா மக்களோட மக்களா இருக்கணும். இன்னைக்கு ஏதஸ் நகர்ல கிரேக்கத்துல முடிஞ்ச ஒரு ஒரு சாக்ரட்டிஸ் என்றவன், சாக்ரடீஸ் காய்ச்சட்டை மட்டும்தான், அது ஓட்ட காய்ச்சட்டை, மேல சட்டை இல்லை. ஏன்? வறுமை. தலைமுறை வெட்டையில பார்த்தா பரட்டை, கிட்ட போனாலே மனம் தூர்நாட்டம் அடிக்கும். ஏன்? மேல சட்டை இல்லாத வேர்வை, ஓடி ஓடி மணக்கும். குளிக்கிறதுக்கு சோப்பு போடுறதுக்கு கூட சாவுக்காரம் இல்லை, சும்மா தண்ணியில இருந்துட்டு ஏறுறது. அப்படியான ஒரு வாழ்க்கை. சாப்பிட்றதுக்கு ஒழுங்கான சாப்பாடு இல்லை. இப்படியா இருந்த ஒரு மனிதன். ஆனால் அந்த மனிதன்கிட்ட எழுதவோ படிக்கவோ தெரியாத ஒரு மனிதன், சாக்ரட்டிஸுக்கு எழுதவோ தெரியாத படிக்கவோ தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் அந்த எழுத படிக்க தெரியாத சாக்ரட்டிஸில நல்ல ஒரு சாம்ராஜ்யத்தை அடக்கக்கூடிய சிந்தனை இருந்துச்சு. அங்கட கிரேக்கத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தையே ஆண்ட அரசைய அடிச்சு விழுத்தக்கூடிய அளவுக்கு என்ன கிழிஞ்ச காய்ச்சட்டையோட வீதியில திரிஞ்ச, மேல சட்டை இல்லாம திரிஞ்ச, உடல் மனமனத்து போன, எழுத படிக்க தெரியாத அவன் புரட்சி அந்த ஆட்சி அதிகாரத்தை அடிச்சு விழுத்திச்சது. ஏன்? அவன் வீதிகளிடத்திலே சென்று தனது கருத்துக்களை விதைத்தான். அப்ப பார்க்க பிச்சைக்காரனா தெரிஞ்சான். ஆனால் அந்த மனுஷன் வறுமையில இருந்தாலும் அழுக்காக தெரிஞ்சாலும் அவன் உடலுக்கு வெளி தோற்றத்துக்கு அழுக்காக இருந்தான். அவன் உள்ளம் அழுக்கில்லாமல் சுத்தமாக இருந்தது. அவன் சொல்லுகின்ற வாக்குகள் அவன் வேதமாக இருந்தது. அவன் வேதமாக தெரிஞ்சான். அவனுடைய நீதி இருந்தது, நேர்மை இருந்தது. அதனால் லட்சக்கணக்கான மக்கள் உள்ளம் அழுக்கு தெரிஞ்சான். அவனுடைய நீதி இருந்தது, நேர்மை இருந்தது. அதனால் லட்சக்கணக்கான மக்கள் அவனது பேச்ச ரசித்து கேட்டான். வெடிச்சுது ஐயா புரட்சி. அவங்களை என்ன செஞ்சான்? முத்த விட்டுட்டு செத்துட்டு போனான்டா. இப்ப சொல்லு, அவன் படி பார்த்தா வாய் மனம் பரண்ட தலை கிழிஞ்ச காய்ச்ச. ஆனா ஒரு புரட்சியை வெடிச்சான் ஐயா. எல்லாத்துக்கும் அந்த வளர்த்து விட்ட மக்களை நன்றி சொல்ல மறந்தது ஏன்? அப்போ சாக்ரட்டிஸுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இன்னொரு அத்தியாயம் புதுசா நீங்க எழுதி விட்டுக்கிறீங்க. என்ன அத்தியாயம்? வெள்ள வேட்டிகள். தமிழுடைய கலாச்சார பண்பாட்டின்படி வெள்ள வேட்டியை கட்டி சால்வையை போட்டுக்கிட்டு புல்கை ஷர்ட்டை போட்டுட்டு போய் ஓட்டு தான் கேட்டான். நீங்க என்ன செஞ்சீங்க? என்ன அயன் பண்ணின ஷர்ட்டு, கசங்காத ஜீன்ஸ், டை கட்டிட்டு போய் கோட்டு போட்டுட்டு போய் அரசியல் நடத்தினீங்க. நீங்க கோட்டு போட்டுட்டு அரசியல் நடத்திய ஆளையே பாராளுமன்றம் அனுப்பி வச்ச வந்தாண்டா இந்த பாமர தமிழன். என்ன தமிழன்? பாமர தமிழன். டை கட்டிட்டு வந்தவரை, கோட்டு போட்டுட்டு வந்து பிரச்சாரம் செஞ்சவரை, சென்டடிச்சுட்டு வந்தவரை என்ன செஞ்சு விட்டான்? நீங்க கலருக்கு வாரீங்க அவன் பார்க்கல. அவன் நினைச்சான் காலத்தினுடைய வரலாற்றுடைய வழிகாட்டி வந்திருக்கான்னு நேசிச்சான். அந்த நேசிச்ச மக்களுடைய நெஞ்சத்துல நீங்க எப்படி இருக்கணும்? வீரமா இருக்கணும் ஐயா. இந்த பொறுப்பை உங்களுக்கு ஆதரவா மாத்துங்க. கலங்காதீங்க, சோர்ந்து போவாங்க. இப்ப நீங்க உங்களோட நீதியை நிலைநாட்டணும். அப்ப என்ன செய்யணும்? மக்கள் என்ன எதிர்பார்த்தார்களோ அதை செய்து முடிக்கணும். நாடக கம்பெனியா மாறிடாதீங்க. நாளைக்கு நடிகர் பேரை நீங்க எடுத்துடாதீங்க. நான் திரும்பவும் உங்கள்கிட்ட மன்றாடி கேட்டுக்கணும், இதை கேட்டுறாதீங்க. நாளைக்கு எழுதுவான் என்னண்டு, நாடகக்காரன் வந்துட்டான், என்ன செய்வான்? ஒழுங்கா இருங்க. இன்றைக்கு நீ உங்களை விழுத்துறதுக்காக எத்தனை பேர் வர்றான் பின்னால. ஏன் இவரை ஓரம் கட்டிட்டு இவரை ஜெயிக்க போட்டுட்டு மயூரனை கொண்டு வரவன்னு ஒரு கூட்டம் வலிக்கிறது. யார? தங்கத்தை, உங்களோட பாஷைய தங்கத்தையும் அண்ணாவையும் கொண்டு ஜெயிலுக்கு போட்டுட்டு மயூரன் மூன்றாவது ஆளை கொண்டு வரவன்னு ஒரு கூட்டம் பிளான் போடும். இது நடக்கிறா இல்லையா சொல்லுங்க? நடக்கு. அப்போ இன்னொரு புதிய அரசியலை கட்டியமைத்து மக்களுக்கு சேவை செய்ய போறோன்னு வாரா. இப்ப வர்ற முதலாளி எல்லாம் தனது லாப தேவைக்கு வருவானா, மக்களது சேவைக்கு வருவானா? தனியை பார்த்துக்கணும்.
அப்ப என்ன செய்யணும்? ஒருத்தன் சட்டம் மீது ஒரு சட்டத்தை வச்சு மிரட்டுறான், ஒருத்தன் குடும்பத்தை போட்டோ போறான்னு போட்டு மிரட்டுறான். எல்லாம் சுத்தி வளைச்சு பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரே கூட்டம் தான், எல்லாம் வாடகை வாய்தான், எல்லாம் நாடக கம்பெனி தான். கலங்காத. அவங்களை என்ன செய்தாங்களோ அவன் அடிச்ச பந்தை எடுத்து அவனுக்கு தெரியாம நீ எடுத்து அடி அடிச்சு போட்டு பூனை என்ன பூனை மாதிரி பதுங்கு, வரைக புலி மாதிரி பாய். அவன் யோசிச்சான், பயந்துட்டான், பயந்த மாதிரி நடி. ஒரு நாளும் நேர்மையை விட்டு கொடுத்துடாத. நீ இறுதி நொடியில சாகும் வரைக்கும் நேர்மையா இருந்துட்டு போ. அவன் கத்தினான்டா, ஆமா கத்தினான், ஆனா நேர்மையா செத்தான்டா, வேணும் செத்துட்டு போ. இறுதி குண்டு தனது மார்பை துளைக்கின்ற பொழுதும் வீழ்ந்து விடாத விடுதலைக்காக துடித்த எங்களது வீர மாவீரர்கள் எத்தனை பேர் வீழ்ந்தா அதை மாதிரி வீழ்ந்துட்டு போ. அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆசைப்படாம என் நாட்டுக்கு நாட்டு மக்களுக்குமாக தனது எல்லையில் இருந்த உயிர் விட்ட மாவீரர்கள் வாழ்கின்ற இந்த மாதவனாய் அவனை மாதிரி கொஞ்சமாவது வாழ பழகு. சும்மா முகநூல்ல மாவீரட்ட படத்தை போட்டுட்டு அதனால அதனால என் கடமை முடிஞ்சிட்டு போகாத, அந்த மாவீரர் மாதிரி வாழ பழகு. பதினாறு இருபது வயசு இருக்கும், அவன் தன் ஆசை பாசம் காதல் வந்திருக்கும், காமம் வந்திருக்கும், எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு விட்டு நாட்டுக்காக வந்து நின்று இறுதி வரை போராட்டானா. மனைவியை விட்டுட்டு நீ பிரியக்கல, உங்களோட அம்மாவை அப்பாவை பிடிச்சிட்டு நாட்டுல வந்து செய்யக்கல, ஒரு சாப்பாடு செய்யக்கல. ஐயோ என் அண்ணாவுக்கு பக்கத்துல சாப்பிட முடியலையே, என் அம்மாவோட சாப்பிட முடியலையே, என் பக்கத்து வீட்டை விளையாட முடியலையே, என் ஏக்கத்தோட வெளிநாட்டுல உள்ள தவிக்கிறவனுக்கு தாண்டா அந்த வழி தெரியும். ஏன் அவனும் ஒரு போராளி தான். எதுக்கு அவன் தன்னை உழைப்புல எல்லாரையும் பிரிஞ்சு தன்னந்தனியா இருந்து கக்கூசு கழுவி கோப்பை கழுவி பெரிய பெரிய உதவியில போய் ஏதோ எல்லாம் பிடிச்சு கஷ்டப்பட்டு முன்னேறி அவன் குடும்பத்தை இழந்து நாட்டுக்காக எல்லாத்தையும் இழந்து வாழ்க்கையை துளைச்சு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் கட்டிக்கல அவன் நோயோட படுத்துடுறான். அவன் புள்ள புரிஞ்சு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கல அவனுக்கு சக்கரை வியாதி, நடக்க முடியாம இன்றைக்கு முடங்கி போயிருக்கிறான் வெளிநாட்டுல. எத்தனை பேருக்கு இது தெரியும் சொல்லு? எத்தனை பேருக்கு தெரியும்? சாப்பிட ஒழுங்கான சாப்பாடு இல்லை. ஸ்ரீலங்கால நாங்க இப்ப ரெண்டு நேரம் தான் சாப்பிட்டோம் விலாசமா கிடைக்கிறிய. வெளிநாட்டுல உள்ளவன் உண்மையா சொல்ல போனா ஒரு நேரம் தான் ஒழுங்கா சாப்பிடுறான், ரெண்டு நேரம் தான் பகட்டுக்கு சாப்பிடுறான். ஏன்? காலையில ஒன்பது மணிக்கு வேலை, பஸ்ஸை பிடிச்சு போ, பத்து மணிக்கு அங்க போகணும். அது வேலை முடிச்சு வர இரவு பதினொன்று, வீட்டை வர பன்னெண்டு ஒன்று, குளிச்சுட்டு கிளம்பில படுத்துடுறான். இப்ப சொல்லு, அவன் சாப்பிடுறதுக்கு அந்த இரவு நேரம் தான் வீட்டை வந்து ஒழுங்கா சாப்பிட ஒரு நேரம் சாப்பாடு தான். இப்படிதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை.
அப்ப இவன் ஒரு போராளி. இது தெரியுமா இலங்கையில உள்ளவனுக்கு? வெளிநாட்டு காசை எதிர்பார்க்கிறவனுக்கு அது தெரியுமா? அதனாலதான் நேர்மையில கத்துறான். அடிக்கடி உன்னை திட்டினாலும் நீ மன்னிப்பு கேட்டா ஏற்றுக்கிட்டு போறது காரணம் என்ன? சரி நாங்க மன்னிச்சுட்டு போக மாட்டோம். அதான் அதை நீ ஏமாத்த நினைச்சேன்டா உன்ன மாதிரி ஒரு கோமாளி எவனுமே இருக்க முடியாது. தொடர்ந்து திரும்ப திரும்ப மன்னிப்பு மன்னிப்புன்னு சொன்னியேண்டா நீ ஒரு மனநோயாளி உன்னை தான் சொல்லுவானே தவிர அவன் ஒரு நாள் ஒரு போது நீ உண்மையா மன்னிப்பு கேட்டாலும் உன்னை மன்னிக்க மாட்டான். திரும்ப திரும்ப ஆகல உதவி செஞ்சோட்டு எடுத்தறிஞ்சு ஓட்டு நீ போவியேண்டா நீ தனிமைப்படுத்தப்படுகிறாய். ஏன்? நீ செய்கின்ற உன் செயலால் உன்னா நீயே தனிமைப்படுத்தப்படுகிறாய். அதை புரிஞ்சு கொள்ள பழகு. ஒன்று வேண்டாம், இந்த தளத்தை பாருங்க நீங்க. இப்ப நாலு அஞ்சு நாளா ஒரு கிழமையா பாருங்க எவ்வளவு கலவரம் நடக்குது பாருங்க. ஏழு நாளா எடுங்க, ஒரு ரெண்டு நாள் சும்மா நடந்திருக்குது, மிச்சம் அஞ்சு நாள் ஏன் இந்த கலவரம்? இந்த கலவரத்தை ஏற்படுத்துகிறவர்கள் யார்? இவர்களுடைய திட்டம் என்ன? இவர்கள் என்ன பேசுகிறார்கள்? எதற்காக இந்த சித்த விளையாட்டு விளையாடுகிறார்கள்? இவருடைய அடுத்த அடுத்த டார்கெட் எதுவா இருக்குது? அதை சொல்லி போட்டு போறது என்ன? எத்தனை மிரட்டல நேரடியா விட்டு போறாங்க, வடிவா பார். அப்ப என்ன சொல்ல? அப்ப ஏவுகணை சோதனை களமா இதை மாத்துறாங்க. ஏன்? ஏவுகணை ஏறித்தான் படிக்கும், ஆனா படிக்கும் அது மேல எழுந்துதான் படிக்கும். அப்ப இந்த அரசியலை புரிஞ்சு கொள்ள பழகு. நாங்கள் ஏமாந்துட்டோம், ஒருக்கா தெரியாதனமா ஏமாந்துட்டோம், நம்பிட்டோம், இனி அதை வேண்டாம். அதனாலதான் நாங்க முதலே கடிவாளத்தை போடுற வேண்டாம். கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம் வாங்குற கட்டணத்துல இந்த மக்களால் ஒரு பத்து பேர் சாப்பிட்டு போட்டு என்ன கெட்டு போச்சு? நாங்க எல்லாம் வெளிப்பட. அதனால சொல்றோம், நாங்க இனி வந்து இந்த தளத்தின் ஊடாக எவருக்கும் காசு கேட்க அனுமதிக்க மாட்டோம். அது மாற்று கருத்து இல்ல. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நாங்க எவ்வளவுனா மூடிட்டே போறோம். வன்னி ஃபொரெக்ஸ் தமிழ் இருக்கு, வன்னி ஃபொரெக்ஸ் தமிழ் இருக்குது, பங்கு சந்தை. நான் இன்றைக்கு பிச்சைக்காரன் தான். ஆமா பிச்சைக்காரன், பாரா மதிக்கிறோம், நான் கோடி சொன்னா மாறிட்டு போலாம். நான் கொம்பனி இந்த பேரையும் தந்து போறேன். என்ன கனகாசு வரைக்கும் பதினஞ்சு போய் போய் பாரு. அதுக்கு எனக்கு ஒரு நாள் வருமானம் போலா என்ன மாதிரி என்ன கூகுள் வருமானம் நீங்க மூன்று மாத வருமானம் குவார்டர்னு சொல்லுவான். ஒரு மூன்று மாத குவார்டர்னு சொல்றான். அந்த ஒரு மூன்று மாத குவார்டருடைய வருமானம் வெளியில போட்டிருக்கானு இல்லையா போய் பாரு. பெரிய பெரிய நிறுவனங்கள் கொக்கோ கோலா இருக்கா, பெப்சி இருக்கா இருக்கா, அது மாதிரி எந்த நான் எந்த வருமானத்தை போட்ட போய் பார்த்துட்டு போ, ஏமாறாத. பாவம் இந்த மக்கள். நீ வன்னி மந்திர அடிக்க நான் தாங்கிக்கிறேன் ஐயா. ஏன்னா நான் பதினெட்டு வருஷம் பழகி போச்சு. பக்கத்துல இருந்தோடனே குத்திட்டு போனவன் நல்ல நல்ல கதைக்கிறான். எனக்குமே அவ்வளவு விட்டு தான் பாக்குறீங்க. நாங்க எல்லாரும் கூட இருந்து ஒன்னா கதைக்கிறது இருக்கா, போனை கதைங்க கதைப்போம், உள்ளுக்கா போய் எஸ்எம்எஸ் போட்டு செய்யாத இருந்தா நேர்மையா இருக்கப்படாது.
நான் ஒரு போ போன் காய்ச்சேன் என் நண்பன், அவன் நல்லவன் தான், ஆனா அவனுக்கு போய் பூந்துட்டாங்க. நான் போன் அடிச்சா எடுக்கிறதும் இல்லை. வாட்ஸ்அப்ல வச்சாலும் பார்த்துட்டு பேச எடுத்துருவேன். அதே மாதிரி கர வாட்ஸ்அப்ல கரண்ட் பிளாக்கும் பண்ணி போட்டு. ஏன் ஏன் பிளாக் பண்ண? எதுக்கு? எனக்கு தெரிஞ்சிட்டுது எதிரி அங்கேயும் போயிட்டான், அதை காப்பாத்துறதுக்காக விட்டு நாம எடுத்து ஓடிட்டேன். நீ வந்து பாரு, எங்க எந்த பக்கத்துல வாடிட்டு பார்ப்போம். அவ்வளோத்துக்கு இருக்கிறான். இந்த பொட்டி வாங்கிட்டு பார வாயில் இப்படி ரொம்ப வாட்டுறான். நம்புவோம், நல்ல சிவனை நாங்க நம்புறோம் ஐயா. ஆகிய நாங்க கேள்வி கேட்டனண்டா உங்கள்கிட்ட பதில் இல்லை. நாங்க அதான் ஒரே கொள்கை முறையில இருக்கிறோம். என்ன, இந்த தளத்தினூடாக யாருக்கும் நிதி சேகரிக்கிறதுக்கு அனுமதி அளிக்க முடியாது, மாட்டோம். அப்படி கொடுக்குறோம், கொடுத்துட்டு போ, கொடுத்துட்டு அழுதுட்டு போ. இன்றைக்கு எனக்கு அக்கா ஒண்ணு என் தம்பி தங்கச்சியும் போடுறீங்க போன மட்டும் நான் போய் சொல்லி அனுப்பிடுறேன். பாவம் கேட்க பாவம் அழுகுறாங்க. என்னன்னு கேட்டா என்னடா அழுகுன்னு பார்த்தா, ஐயோ ஏமாந்துட்டேன்டாப்பா, ஏமாந்துட்டேன்டாப்பா. ஆ ஏன் ரசனிகாந்த் அழுத மாதிரி இருக்கப்பா, நெஞ்சு ஏதோ செய்தப்பா. அவங்க அழுகைக்குள்ள இந்த மூச்சு வந்து அப்படி விற்கிறத பார்த்து நானே பயந்துட்டேன். இந்த வேதனை என்ற கொ நீங்க சொல்ற அண்டி மாதிரி இருந்தான் அப்படி சொல்லாங்க. பாவம் அந்த அக்கா மாதிரி பாவம் பாவம், அதெல்லாம் பாவம் நம்பிட்டு அது. ஏன்னா அந்த பிரிவில் இருக்கிறவங்க தானே அந்த வலி வேதனையும் தெரியும் ஐயா. குடும்பத்துல உறவா இருக்கிற இருக்கிற அப்படி நேசிச்சான். நான் கூட இந்த வன்னி வந்த கிறுக்கு பையன், சரி உங்களோட பையன் அண்டி மாதிரி வச்சுக்கொள்ள, சரி அவன் தான் பாவம் பெண்கள் இளைய தாய் மாதிரி தானே, தாயண்டா ஒரு பாசம் இருந்தானே பிள்ளையில. அடேப்பா நான் ஒரு கல்லு மன கல்லு மனுஷன்டா, எந்த மனுஷைய கரைச்சி போட்டான்டாப்பா இந்த அர்ஜுனாண்டா அர்ஜுனாண்ட மனுஷன். நான் இந்த சிறுதனுக்கு பின்னாலே இவருக்கு பின்னாலே திரிஞ்சோ திரிஞ்ச பாட்டிடாப்பா, எல்லாரையும் போட்டு அடிக்கிற அளவுக்கு என்ன எதிரி எதிரியா கொண்டு நீ பாட்டி விட்டான்டா, என்னைய மனுஷ கரைச்சான். அவ இந்த கல்லு மனமே இழகி இருக்கல, அந்த தாய் மனங்கள் இழகாம இருக்குமா என்ன? நான் சொல்றேன், அந்த ஒப்பனை சொல்றேன். அப்ப ஒரு ஒரே அடி இந்த தளத்துல வந்து ஒரு அடி அது மக்களுக்கு விழுந்த இடி, அதோட கட்டியாச்சு வடி சோழி முடி.